கமல சேகரன் ஐயா அவர்களை பாரதியாரை குறித்து வாழ்த்துரை வழங்க வருமாறு உங்கள் பலத்த கரகோஷத்திற்கிடையே வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐயா வாங்க.
இங்கு மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களே, இவ்விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் நல் உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசின ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக என்னை மெய்மறக்க வச்சுட்டாங்க. அதிலிருந்து விடுபடுறதுக்குள்ளாரையே என்னை பேச கூப்பிட்டாரு. இருந்தாலும் அந்த மயக்கத்திலிருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். பாரதியாரை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு அதிகமாக இல்லை, இருந்தாலும் ஒரு 2 பாயிண்ட் மட்டும் இந்த நேரத்தில் உங்கள் முன்னால் நான் சொல்ல விரும்புகிறேன். பாரதியார், அவங்க மனைவி செல்லம்மாள், அவங்க மகள் சகுந்தலை, அவங்க பக்கத்து வீட்டு பெண் எதுகிரி, அவங்க எல்லாம் ஒரு நாள் உட்கார்ந்து அவர் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பாரதியார் கேட்குறாரு அவங்க கிட்ட, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகத்தை எனக்கு விளக்குங்கன்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. உடனே என்ன சந்தேகம் அப்படிங்கும்போது, நான் நேற்று ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது எனக்கு முன்னால் ஒரு கணவனும் மனைவி உட்கார்ந்துட்டு வந்தாங்க. அந்த மனைவி, அந்த அம்மா தலையை குமிஞ்ச தலையை நிமிராம குமிஞ்சிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு இருந்த ரயில் ஒரு ஸ்டேஷன்ல நின்றுச்சு. நின்னதுக்கு அப்புறம் அவருடைய கணவர் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக பாட்டில் எடுத்துட்டு பிளாட்பாரத்தில் இறங்கி போனாரு. அந்த நேரத்தில் அந்த அம்மா என்னை நிமிர்ந்து பார்த்து, உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊரு, எங்கிருந்து வர்றீங்க, என்ன வேலையா போறீங்கன்னு சொல்லி போட்டு அந்த அம்மா சரமாரியா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இவர் பதில் சொல்றதுக்குள்ளார அவர் கணவர் தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வந்துடுறாரு. அதை பார்த்தோன்னு அந்த அம்மா மறுபடியும் தலையை குமிஞ்சு உட்கார்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நிமிர்ந்தே பார்க்கல. எதுக்காக இந்த அம்மா அப்படி நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்கும்போது அந்த பக்கத்து வீட்டு பெண் எதுகிரி அப்படிங்கிறவங்க சொல்றாங்க, எஜமானர்கள் எப்போதும் அடிமைகள் தங்கள் முன் பேசுவதை விரும்புவதில்லை அப்படின்னு சொல்லி போட்டு சொல்றாங்க. சொன்னோன்னு பாரதியாருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. பெண்கள்ங்கிறது பெரிய மகா சக்தி, ஆணுக்கு பெண் சமந்தான், நிகர்தான். பெண்களை வந்து அடிமையா நினைக்க கூடாது. நான் ஒரு பாட்டு சொல்றேன் எழுதிக்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த அம்மா எழுதுறாங்க, பக்கத்து வீட்டு அம்மா எதுகிரி, அதுக்குள்ளார அந்த பாட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போச்சு, வேற ஒன்றும் இல்லைங்க. ஆமாங்க, அதுக்காகத்தான் ஒரு தலைவர் வந்து ஆரம்பத்திலேயே எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னாரு. பேசிட்டு இருக்கும்போது என்ன பேசிட்டு இருக்கோம் நானே மறந்துட்டேங்க. அந்த வயசு அந்த மாதிரிங்க. ஆணும் பெண்ணும் நிகர் என கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தலைக்குமேன்னு சொல்லி போட்டு ஒரு பாடல் சொல்ல சொல்ல அந்த அம்மா எழுதுறாங்க. அந்த அம்மா வந்து பக்கத்து வீட்டிலேயே இருந்து, பாரதியாருடைய பக்கத்து வீட்டிலேயே இருந்து அவர்கிட்ட அதிகமாக பழகுனால அவங்க எழுதின புத்தகத்துல அவங்க நிறைய சம்பவங்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு நிகழ்ச்சி இது. ஒரு நாள் நம்ம சௌராஜன் ஐயா சொன்னாங்களே, அவருடைய பாரதிதாசன் அவருடைய சிஷ்யர், அவர் ஒரு நாள் வர்றாரு பாரதியாரை பார்க்கிற ஒரு வீட்டுக்கு. வரும்போது அந்த சமயத்தில் அவர் பாரதியாருடைய மனைவி அந்த அம்மா செல்லம்மா அங்கே இல்லை, வீட்டில் இல்லை. நம்மளுடைய பழக்கம்தான் இருக்குது, விருந்தோம்பல், வந்தவங்களை சும்மா அனுப்பிச்சிருவோமா? உடனே ஒரு அவர்கிட்ட சொல்லிட்டு பாரதிதாசன் இரு நான் போய் டீ போட்டு வரேன்னு சொல்லி போட்டு உள்ளே போறாரு. உள்ளே போனோன்னே இவரும் உட்காந்துட்டு டீ வரும் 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 வரும்னு பார்க்குறாரு. ரொம்ப நேரம் ஆகி போச்சு, ஒன்னையும் காணோம். என்னடா உள்ளே போனவர் என்னதான் பண்றாரு பார்க்கலான்னு சொல்லி போட்டு அப்படி சமையல் ரூமில் போய் எட்டி பார்த்துருக்காரு. எட்டி பார்த்தோன்னே அவரு பாரதியார் உட்காந்துட்டு, விறகடுப்பு தானே அன்னைக்கு, ஊதாங்குழல் இத்த சோட்டு இரும்பு குழல் இருக்கும், அதை வச்சுட்டு ஊதுவாங்க அப்படின்னு ஊதிட்டு உட்காந்துருக்காரு.
ஒளிபெருக்கி கோளாறு அல்ல, அவருடைய குரல் பெருக்கி கரகோஷம் செய்யலாம். இந்த வயதுல 68 வயதுல ஒரு குரல்ல நளினம் காமிக்கிறார்.
அந்த மாதிரி ஊதிட்டு உட்காந்துருக்காரு. அடுப்புல ஒரே புகை, கண்ணு எரிச்சல், கண்ணை முழிக்க முடியல, கண்ணை கசக்குறாரு, அடுப்பு பார்க்கறாரு, ஒன்றும் வேலை ஆகல. பாரதிதாசன் வர்றாரு, வந்து கொஞ்சம் நகருங்க உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் பாரதிதாசன் அடுப்பு பற்ற வச்சு டீயை போட்டு கொடுக்குறாரு, எல்லாம் டீ குடிக்கிறாங்க. அப்போ ஒரு பாரதியார் நினைச்சாராமா, ஒரு டீயே போட முடியாம நம்மளை இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்படுறோமே, முடியலையே நம்மளால, எனக்காக இந்த செல்லமாவிங்க காலையில மதியம் இரவுன்னு சொல்லி போட்டு இந்த புகைக்குள்ளார போராடி எவ்வளவு உணவு தயாரிச்சு நமக்கு பரிமாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு நினைச்சிட்டு அவர்கிட்ட பாரதிதாசன் கிட்ட நான் பாடல் சொல்றேன் எழுதுன்னு சொல்லி போட்டு சொல்லி பெண்ணை காப்போம் பெண்மையை காப்போம்ங்கிற பாடல் சொல்ல சொல்ல அவர் எழுதுறாரு. இந்த சம்பவத்தை மனசுல வச்சு. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு தகுந்த மாதிரி அவர் பாரதியார் கவிதைகள் எழுதுவார். அதுல அவர் ரொம்ப பெண்களை வந்து ரொம்ப மதிக்கக்கூடியவர்.
இந்த நேரத்தில் எல்லாத்திட்டையும் கேட்க முடியாது. ஒரு 4 பேர்த்திட்ட மட்டும் எல்லாத்துக்கும் சார்பில் கேட்குற கேள்வி. என்னடா கேள்வி கேட்குறேன், பதில் தெரியாத கேள்வி கேட்டுருவானு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்ச கேள்வி தான் கேட்க போகிறேன். 4 பேர்த்திட்ட, எல்லாருக்கும் சார் 4 பேர்த்திட்ட கேட்குறேன். அதில் ஃபஸ்ட்டு ஐயா, உங்களுடைய நண்பர் பேர் சொல்லுங்க. ஈஸியான கேள்வி தானுங்க. உங்களுடைய நண்பர் பேர் சொல்லுங்க. மோகன். வெரி குட், உட்காருங்க ஐயா. அடுத்த வரிசையில் ஐயா நீங்க சொல்லுங்க, உங்களுடைய நண்பர் பேர். வெள்ளிங்கிரி. Very good, super. அந்த கடைசியில் உட்காந்துருக்கீங்க இல்லைங்க, அவங்க உங்களுடைய நண்பர் பேர் சொல்லுங்க. Selvakumar. Very very good. ஐயா உங்களுடைய நண்பர் பேர் சொல்லுங்க.
என்னுடைய பையன் கவின் விஷால்.
குட், சூப்பர், அருமை.